Pandian stores serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியன் வந்து சரவணனை கூப்பிட்றாங்க. சரவணனும் அங்கே வந்து சொல்லுங்கப்பான்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. இல்லைடா, நம்ம கிட்ட வந்து 10,000 ரூபாய் வந்து கடன் வச்சு அவங்க பொருளை எல்லாமே வாங்கிட்டு போனாங்க. அவங்க இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்து பணம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. எப்பா மயில், அந்த மாதிரி யாராவது பணம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்களான்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. சரவணன் வந்து நான் இருக்கிற வரைக்கும் யாரும் பணம் கொடுக்கல பண்ணுறாங்க. உடனே அங்கே வந்து மயிலோட அப்பா வந்து மாணிக்கம் சைகை காட்டுறாங்க. உண்மையை சொல்லாதுன்னு சொல்லிட்டு மாமா யாரும் அந்த மாதிரி பணம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலன்னு சொல்லிட்டு மயில் வந்து பொய் சொல்லிடுறாங்க. உடனே பாண்டியன் இல்லையே, அவர் ரொம்பவே நியாயக்காரராச்சே, சரி நான் போயிட்டு என்ன ஏதுன்னு போயிட்டு பார்த்துட்டு வரேன்றாங்க. மாமா ஏகப்பட்டதா தீபாவளி வேலை வேற இருக்கு, அது இல்லாமல் அவங்களுக்கு தீபாவளி செலவுன்னு அப்படி இப்படி கூட ஏதாவது ஒன்று இருக்கும், அதனால அதை அப்புறம் கேட்டுக்கலாம் இல்லைன்னு சொல்லிட்டு மயிலை வந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு வழி சொன்னதோ அதை புரிஞ்சுக்காத பாண்டியன் சரிம்மா அப்புறம் கூட வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, சீக்கிரம் சட்டை போட்டுன்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்களும் வந்துடுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து பாண்டியன் கிளம்பி போனதோ சரவணனுக்கு சந்தேகம் வருது. ஒரு நிமிஷம் வான்னு சொல்லி கூட்டிட்டு வந்து அந்த 10,000 ரூபாய் பணத்தை கண்டிப்பா அவர் ஒரு நாள் கூட தவறுறதே கிடையாது, அப்பவே எடுத்துட்டு வந்து அவர் கொடுத்துருப்பாரு, நீயும் உன் அப்பாவும் சேர்ந்து அதை ஆட்டிய போட்டுட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதும் மயிலுக்கு ஐயோ மாமா உண்மையை கண்டுபிடிச்சிட்டாரான்னு சொல்லிட்டு மயில ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.